ஓம் சரணுபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்கள் கடந்த நான்கரை மாதங்களாக அதாவது பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் சனி பகவான் மீன மனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் அதாவது கால சக்கரத்தினுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்தில் சனி பகவான் வக்ரமாக கடந்த நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக அமர்ந்து பலனை கொடுத்து கொண்டிருந்தார் இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது எப்போன்னா கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார் பொதுவாக சனி பகவான் யார் அப்படின்னா கர்மக்காரகன் தொழில்காரகன் உடலினுடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் கால்களுக்கு காரக கிரகம் இதுவரைக்கும் ஒரு வக்ரமாக இருந்தார் இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன மாதிரியான பலா பலனை போகிறது என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க விருச்சிக ராசி அன்பர்களே சனி பகவானின் வக்ர நிவர்த்தி என்ன பலனை தரும் கடந்த நான்கரை மாதங்களாக அதாவது நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக வக்ர நிலையில் இருந்த சனி பகவான் அதாவது மீனமனையில் வக்ரனில் இருந்த சனி பகவான் வருகின்ற நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறது ஸோ இதனால் நமக்கு என்ன பலன் இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன் நான்குக்குரியவன் சுகத்தை தரக்கூடியவன் அந்த சனி பகவான் இடத்துல வக்ரகதியில் இருந்து பலனை கொடுத்துட்டு இருந்தது நிறைய விஷயங்கள் அதாவது நீங்க ஒன்று நினைச்சது அது ஒன்று நடக்குது தான் ஒன்று நினச்ச அது நடக்கல மன ரீதியில் சில குழப்பங்கள் தெளிவு இல்லாத தன்மை அப்படியே பெண்டிங் ஸ்லோவா நடக்கலை ஸோ இந்த மாதிரி மனதில் இருந்து வந்த தடைகள் முதல் உங்கள் மனசு ஸ்டெடியாக இல்லை மனசில் குழப்பமாக இருக்குது இதை செய்யலாமா அதை செய்யலாமா இதானா இதாயிருமா அந்த நெகட்டிவ் உணர்வுகளை அதிகமாக கொடுத்து வந்த இந்த விருச்சிகத்துக்கு அந்த நெகட்டிவ் உணர்வுலேருந்து விடுதலை பெற போகிறீர்கள் மன அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை அதைதான் சொல்ல போறேன் ஸ்ட்ராங் டிசிஷன் எடுக்கக்கூடிய தன்மை இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும் அடுத்து சகோதர வகையில் சில கருத்து வேறுபாடுகளை கூட கொடுத்திருந்ததுன்னு சொல்லுவேன் அந்த கொடுத்து வந்த அந்த சகோதர உணர்வுகளுக்கு இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தன்மை இப்ப அது சேஞ்சஸ் ஆகும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இந்த விருச்சிகத்துக்கு உண்டுன்னு சொல்லுவேன் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருந்தது இப்ப அது சரியாகும் இந்த டிராவல் இருந்து வந்த அந்த அலைச்சல் திருச்சலை உங்களுக்கு பெனிபிசியராக மாறப்போகுதுன்னு எடுத்துக்கலாம் ஒப்பந்தத்தில் இருந்து வந்த தடைகள் விலகங்கள் விலகும் ஒப்பந்தம் வியாபாரம் சம்பந்தப்பட்ட இப்போ வியாபாரத்துல வந்து நிறைய டென்ஷன் ப்ரெஷர் கொடுத்துருக்கும் அந்த டென்ஷன் பிரெஷரை நிவர்த்தியாகி நல்ல புத்திசாலித்தனத்தோட எந்த இடத்தில் எதை பேசணும் எந்த இடத்தில் எதை பண்ணணும் அப்படிங்கிற அந்த திட்டமிடுதல் வந்து இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நல்லா இருக்க போதுன்னு சொல்லுவேன் விற்பனை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மந்த நிலை தேக்க நிலை மாறப்போகிறது பிடிக்க போகுதுன்னு சொல்லுவேன் இந்த விருச்சிகத்துல இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் அப்படியே ஒரு மந்தமா நடக்கிற மாதிரி இருக்கும் ஆனா நடக்காத மாதிரி இருக்கும் அப்படியே ஒரு இது ஒரு பாவனையோடு இருந்து ஆனால் கடைசியில் சக்ஸஸ் இல்லாத மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்து உழைப்புக்கு ஏற்ற அந்த ரெகனைசேஷன் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உழைப்புக்கு ஏற்ற அந்த முக்கியத்துவம் கிடைக்கல அப்படின்னு சொல்லுவேன் இப்ப கிடைக்க போகுது இந்த வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லுவேன் அடுத்த ஒரு நல்ல விஷயம்னா நான்காம் அதிபதி வக்ரம் ஆகிட்டார் சுகத்துல பிர பிரச்சனைகளை கொடுத்து கொண்டது சுகம் அனுபவிக்க முடியாத தன்மை வீட்டில் இருக்க முடியாத தன்மை வீட்டில் இருந்தாலும் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை கிளப்பு பேசாம வெளியில் போயிடலாமா அப்படி என்ன ஓட்டத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு அந்த நிலை இப்போ மாறப்போகிறது வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்குண்டான இருக்கு அமைப்பு இருக்கு ஆனா ஒரு தடை சரி இன்னொரு மாசம் கழிச்சு வாங்கிக்கலாம் அல்லது அப்படியே தேக்க நிலை ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத தன்மை இப்ப கண்டிப்பா வாங்கிட போறீங்க இந்த நவம்பர் மாதம் இருபத்தெட்டுக்கு அப்புறம் ஸ்ட்ராங்காக உங்க மனதில் தோணும் பெசாம மாற்றிடலாம் வீட்டை மாற்றிடலாம் வேற வீட்டுக்கு போகலாம் கட்டு வீடு கட்டின வீட்டை வாங்கிக்கலாம் இதுவரைக்கு கட்டிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க கூட இப்ப கட்டின வீட்டை வாங்கிக்கலாம் சோ இப்படி சில சேஞ்சஸ்ங்கிறது அந்த வீடு சம்பந்தப்பட்ட உங்க மனதில் இருந்து வந்த அந்த குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைக்கும்னு சொல்லுவேன் ஏற்கனவே இங்க வாங்கலாமா அங்க வாங்கலாமாங்கிற குழப்ப நிலை இருந்துட்டே இருக்கும் ரெண்டு இடம் பார்த்து வச்சிருப்பீங்க இங்கேயா அங்கேயா சொந்த ஊர்லா இல்லை நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையா நம்முடைய பூர்வீகத்தில் கட்டலாமா இல்ல பூர்வீகத்தில் இருக்கலாமா இல்ல நம்ம வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாமா இப்படி குழப்பங்கள் இருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு தெளிவு கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவம்பர் மாதம் இருபத்தி எட்டுக்கு அப்புறம் நல்லபடியா ஒரு டிசிஷனை எடுக்க போறீங்க குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயத்தில் குழந்தைகளுக்கு நிறைய தடவை நிறைய பேர்த்துக்கு ஏதாவது ஹெல்த்தில் சின்ன சின்ன ஒரு ஜுரம் சம்மந்தப்பட்ட காய்ச்சல் சம்பந்தப்பட்ட அல்லது ஏதாவது ஒன்று உங்க பேச்சை கேட்கல தான் ஒன்று சொன்னா அவங்க நடக்கிறது சின்னதாக ஏதாவது சொன்னாலும் கோபித்து கொள்வது சுறுசுறுப்பு இல்லாமல் டல்லா இருக்கிறது ஏதாவது ஒன்று நெகட்டிவ் உணர்வுகளை உங்களுக்கு ஒரு ஃபீல் பண்ண வச்சுருக்கோம் அதை எல்லாத்தையும் மாறப்போகுது குழந்தை நலன் நன்றாக இருக்க போகிறது முயற்சிகள் குழந்தைகளினுடைய முயற்சிகள் பலிதமாகும் இப்ப எக்ஸாம் எழுதுறாங்க கொஞ்சம் மார்க் கம்மியா இருக்கு அப்படிங்கிற ஒரு திட்டு கிடைக்கும் ஆனா அப்ப சரியாயிரும் வக்கரத்துக்கு அப்புறம் சரி செய்யப்படக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள் குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலக காத்து கொண்டிருக்கிறது நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை நிறைய செலவு செஞ்சுட்டோம் நிறைய மருத்துவம் எடுத்துட்டோம் நிறைய பரிகாரங்கள் செஞ்சுட்டோம் நிறைய தெய்வ வழிபாடு எடுத்துருக்கோம் சார் சக்ஸஸ் கொடுக்கல இப்படி கொடுக்கப் போகிறது ஏன்னா சனி பகவான் குருவினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறார் அப்போ கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலம் இந்த வக்ர நிவர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லலாம் நிறைய பேர்த்துக்கு திருமணம் தடை திருமணம் தடைங்கிறத விட திருமணம் வந்து வரன் பார்த்துட்டு போய் பதில் கிடைக்கல அவங்க நினச்சி வருத்தப்பட்டு கொண்டிருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க இன்னும் ரிசல்ட்டே கொடுக்க மாட்டாங்கிறாங்களே இப்போ அந்த ரிசல்ட் கிடைச்சிரும் அப்போ திருமணத்தில் இருந்து வந்த குறைகள் திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் திருமணத்துக்கு டிலே ஆயிட்டிருக்கு ஒரு சில திருமணத்துக்கு வேண்டாம் பின்னாடி பார்த்துக்கலாம் இந்த அக்செப்டன்ஸ் இல்லாதவங்க இதெல்லாம் இந்த சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும் முயற்சினால் லாபம் உண்டு எப்போ இந்த வக்கிர காலத்துக்கு அப்புறம் சார் என்ன முயற்சி எடுத்தோம் சார் அந்த முயற்சிகள்னால பெரிய பிரயோஜனமே இல்லை சார் நல்ல உழைச்சேன் சார் நல்ல வேலை செஞ்சேன் ஆனால் என்னும் எனக்கு வர வேண்டியது மற்றவர்களுக்கு சென்று விட்டது என்று நினைத்து வருத்தப்படக்கூடிய அந்த விருச்சிகத்துக்கு நல்ல காலம் பிறந்து விட்டதுன்னு சொல்லுவார் ஏன்னா பதினோராம் இடத்தை பார்க்குறார் வக்ர நிவர்த்தி அடைந்து முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து பதினோராம் இடமான லாபஸ்தனத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி பிளானால் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் லாபத்தை அடையக்கூடிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும் ஒரு சிலர் தொழில் ரீதியாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அயல் நாடுகளுக்கு வெளிநாட்டுக்கு செல்வது அந்நிய மதத்தினரோட பழகுவது ஸ்டேட் விட்டு ஸ்டேட் ஒரு பிசினஸ் டெவலப் பண்றது புதிய பிஸ்னஸுக்குள்ளே அடியடித்து வைப்பது ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கெல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியானது அமையப்போகிறது நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வலி இந்த சனிதான் கால்களுக்கு காரகன் உடலினுடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்கு காரணகருத்தவாக இருக்கவருடையவர் அந்த சனி பகவான் அந்த சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது கண்டிப்பா அந்த சேஞ்சஸ் நடக்கும் ஹெல்த் ரீதியான கூட சில ட்ரபுள் ஒரு சிலருக்கு இருக்கும் ஏற்கனவே இதுவரைக்கு இருந்த விஷயங்கள் இப்போ தெளிவுபடுத்தி இருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்போ ட்ரீட்மெண்ட்னால் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும் அப்போது ஹெல்த்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் சரி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் ஸோ ஆக மொத்தம் நல்ல ஒரு ஆட்டம் இதுவரைக்கும் ஒரு மந்தமாக டல்லாக இருந்தவங்க இப்போ நல்ல ருத்ர தாண்டவம் ஆட போகிறீங்கன்னு சொல்கிறேன் ஃப்ரீயாக இருக்க போகிறீங்க நிறைய ஸ்டெப்ஸ் நிறைய முயற்சிகள் சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த விருச்சயத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது ஒரு துல்லிய பலன் வேணும் தொழில் வேலை வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலயமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூர்லிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்